நாம் எந்த காரியத்தை தொடங்கினாலும் மிக முக்கியமாக கருத்தில் கொள்ள வேண்டியது ஒரு உறுதியான அடித்தளத்தை அமைப்பது. ஒரு கட்டிடம் இடிந்து விழாமல் இருக்க புலப்படாத பூமிக்கு அடியில் உறுதியான அடித்தளம் தேவைப்படுவது போல, ஒரு மாணவர் கடினமான பிரச்சனைகளை தீர்க்க அடிப்படைகளை நன்கு பயிற்சி செய்ய வேண்டும். மேலும் ஒரு விளையாட்டு வீரர் நல்ல பலன்களை பெற அடிப்படை உடல் தகுதி தேவை. நமது வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் உறுதியான அடித்தளத்தை உருவாக்குவது மிகவும் முக்கியமானது. ராஜா சாலமோன் ஒரு பிரமாண்டமான கோவிலை கட்டியபோது கோவிலின் அடித்தளம் பெரிய, கவனமாக செதுக்கப்பட்ட கற்களால் அமைக்கப்பட்டது என்று கூறப்பட்டது. ஒன்று இராஜாக்கள் ஐந்து பதினெட்டு பி. இவை எந்தவொரு சாதாரண கற்களும் இல்லை. இவை உறுதியான, கவனமாக செதுக்கப்பட்ட கற்கள், கோவிலுக்கு அசைக்க முடியாத அடித்தளத்தை உருவாக்க பயன்படுத்தப்பட்டவை. இந்த அடித்தள கற்கள் வெளியில் தெரியாவிட்டாலும் கோவிலின் அற்புதமான தோற்றத்தின் கீழ் இருந்தன. பலரின் வியர்வையாலும் உழைப்பாலும் ஆதரிக்கப்பட்டவை. இது ஒவ்வொரு வெற்றியின் பின்னால் புலப்படாத செயல்முறைகள் இருப்பதை நினைவூட்டுகிறது. தொடர்ச்சியான முயற்சிகள், அடிப்படை திறன்களை வளர்ப்பது மற்றும் உறுதியான அமைப்பை உருவாக்குவது. இது அர்ப்பணிப்பு, சேவை மற்றும் புலப்படாத இடங்களில் மேற்கொள்ளப்படும் முயற்சிகளின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. இவை எந்தவொரு பெரிய சாதனையின் அடிப்படையாக அமைகின்றன. ஆகவே நமது வாழ்க்கையின் மிக உறுதியான அடித்தளம் எது? அது இயேசு கிறிஸ்து. கோவிலின் புலப்படாத அடித்தள கற்களைப் போல இயேசு நமக்காக சிலுவையில் எல்லாவற்றையும் கொடுத்தார். அந்த மறைந்த இடத்தில் அவர் நமது வாழ்க்கையின் மிக அடிப்படையான பிரச்சனைகளை தீர்த்து நாம் சிறந்த வாழ்க்கையை வாழ வழிவகுத்தார். இயேசு கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட விலையேறப்பெற்ற மூலைக்கல் மற்றும் உயிருள்ள கல். ஒன்று பேதுரு இரண்டு நான்கு. அவர் கடவுளின் ஆவியை நம்மில் வாழ அனுப்பினார். இதனால் நாம் கடவுள் பிதாவுடனும் அவர் வழங்கும் வாழ்க்கையுடனும் ஒரு புனிதமான உறவை அனுபவிக்க முடியும். இவை அனைத்தும் இயேசுவின் நமக்காக செய்த முழுமையான தியாகத்தாலும் அர்ப்பணிப்பாலும் நிறைவேறியது. நாம் நமது வாழ்க்கையை இயேசு கிறிஸ்துவின் உறுதியான அடித்தளத்தின் மீது கட்டும்போது நமது தனிப்பட்ட திறன்கள் மேலும் பிரகாசிக்கின்றன. மேலும் ஆரோக்கியமான பழக்கங்களை உருவாக்கி பராமரிக்க அதிக வலிமையை பெறுகிறோம். மேலும் நாம் பின்தொடரும் கனவுகள் தனிப்பட்ட சாதனைகளை தாண்டி மற்றவர்களுக்கு பயனளிக்கவும் உலகில் பரந்த அர்த்தத்தில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தவும் முடியும். இயேசு கிறிஸ்துவின் உறுதியான அடித்தளத்தின் மீது கட்டப்பட்ட வாழ்க்கை கடவுள் நமக்காக திட்டமிட்ட மாபெரும் திட்டத்தின் நிறைவை நோக்கி தடையின்றி முன்னேற முடியும். நமது வாழ்க்கையை அசைக்க முடியாத மற்றும் உறுதியான முறையில் கட்டுவதற்கு இன்று முதல் இயேசுவை நமது வாழ்க்கையில் அழைத்து நமது அடித்தளத்தை வலுப்படுத்துவது எப்படி இருக்கும்?